டெல்லி உலகிலேயே காற்று மாசு அதிகமாயிருக்கும் நகரங்களில் ஒன்று. காற்று மாசை குறைக்க இந்திய அரசால் மேற்கொள்ளப்படும் செயற்கையாக மழை பொழிய வைக்கப்படும் திட்டம் கைகொடுக்குமா? இதுவரை இந்தியாவில் செயற்கையாக மழை பெறப்பட்டுள்ளதா? ஒவ்வொரு ஆண்டும் குளிர்காலம் ஆரம்பிக்கும்போது நகரம் முழுவதும் புகை மூட்டத்தால் மூடிக்கிடக்கிறது. மக்கள் முகமூடி இல்லாமல் வெளியே போக முடியாது. டெல்லியில் காற்று மாசின் அளவு தற்போது மோசமான நிலைக்குச் சென்றுள்ளது. Air Quality Index சில பகுதிகளில் நாநூற்று ஐம்பது தாண்டியுள்ளது. மாசு காரணமாக பள்ளிகள் மூடப்பட்டுள்ளன, கட்டிடப் பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளன. அந்த நிலைமையை மாற்ற அரசு ஒரு புதிய முயற்சி செய்கிறது. அதுதான் Cloud Seeding திட்டம். இந்த முயற்சிக்காக IIT Kanpur விஞ்ஞானிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். Cloud Seeding என்பது மழையை செயற்கையாக உருவாக்கும் ஒரு அறிவியல் முறை. மேகங்களுக்குள் சில துகள்களை சேர்த்து அந்த மேகங்களை மழையாக மாறச் செய்வதுதான் இதன் நோக்கம். இதில் பொதுவாக Silver Iodide, Sodium Chloride, Potassium Iodide போன்ற பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த துகள்கள் மேகங்களுக்குள் சென்று நீர்த்துளிகள் ஒன்று சேரும் செயல்முறையை வேகப்படுத்துகின்றன. அதன் விளைவாக மழை பெய்யத் தொடங்கும். மேகங்கள் உருவாகும் பொழுது அவற்றில் சிறிய நீர்த்துளிகள் இருக்கும். ஆனால் அவை மிகச்சிறியதாக இருப்பதால் மழையாக கீழே விழ முடியாது. Cloud Seeding மூலம் அவற்றுக்குள் துகள்களை சேர்க்கும்போது அவை பெரிய துளிகளாக மாறுகின்றன. அப்போதுதான் அவை மழையாக தரையில் விழும். அக்டோபர் இருபத்தெட்டாம் தேதி டெல்லி அரசு மற்றும் IIT Kanpur இணைந்து இரண்டு Cloud Seeding முயற்சிகளை நடத்தின. சிறப்பு விமானம் மூலம் Silver Iodide மற்றும் சோடியம் குளோரைடு துகள்கள் வானில் உள்ள மேகங்களுக்குள் சேர்க்கப்பட்டன. இதன் நோக்கம் மழை பெய்யச் செய்து காற்றில் இருக்கும் தூசி, புகை போன்ற மாசுகளை கீழே தள்ளுவது. ஆனால் இந்த முயற்சிக்கு பின் டெல்லியில் அளவிடத்தக்க மழை ஏதும் பதிவாகவில்லை. காரணம், மேகங்களில் ஈரப்பதம் மிக குறைவாக பத்து சதவீதம் மட்டுமே இருந்தது. அது ஐம்பது சதவீதம் மேல் இருந்தால்தான் Cloud Seeding வெற்றிகரமாக மழை உருவாக்கும் என விஞ்ஞானிகள் விளக்குகின்றனர். சீனாவில் இரண்டாயிரத்தெட்டில் நடந்த பீஜிங் ஒலிம்பிக் போட்டிகளுக்கு முன் காற்றை சுத்தப்படுத்த இதே முறையை பயன்படுத்தினர். அதேபோல் யுஏஇ, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளும் இதை முறையாக பயன்படுத்துகின்றன. டெல்லியில் நடந்த Cloud Seeding முயற்சி நாட்டிலேயே முதல் தடவையல்ல. இந்தியாவில் இதுபோன்ற செயற்கை மழை திட்டங்கள் கடந்த பல தசாப்தங்களாகவே நடத்தப்பட்டுள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளிலேயே இந்திய அரசு மழை குறைந்த பகுதிகளில் Cloud Seeding முயற்சி ஆரம்பித்தது. பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு இல் தமிழ்நாடு, கர்நாடக், மகாராஷ்டிர, ஆந்திர பிரதேஷ் போன்ற மாநிலங்கள் பயன்படுத்தின. உதாரணமாக இரண்டாயிரத்து மூன்று மற்றும் இரண்டாயிரத்து நான்கு இல் தமிழ்நாடு அரசு வருணா திட்டத்துக்காக வெளிநாட்டு நிறுவனங்களின் உதவியுடன் செயற்கை மழை முயற்சிகள் செய்தது. இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு தமிழ்நாட்டில் கடுமையான வறட்சி நிலை. அந்த சமயத்தில் மாநில அரசு ஒரு புதுமையான முயற்சியை தொடங்கியது. அதுதான் புரோஜெக்ட் வருணா. செயற்கையாக மழை பெய்யச் செய்யும் Cloud Seeding திட்டம். மாநில அளவில் மிகப்பெரிய அளவில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்திய முதல் அரசு தமிழ்நாடு அரசுதான். இந்த திட்டத்துக்கு கேரளாவைச் சேர்ந்த அக்னி ஏரோஸ்போர்ட்ஸ் அட்வென்ச்சர் அகாடமி மற்றும் பிரான்ஸ் நிறுவனமான வெதர் மோடிஃபிகேஷன் இணைந்து பணியாற்றின. பிரத்யேகமான ஏர்கிராஃப்ட் மூலம் Silver Iodide துகள்கள் வானில் உள்ள மேகங்களுக்குள் பறக்கவிடப்பட்டன. முக்கியமாக சேலம், திருச்சி, மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி போன்ற வறட்சி பகுதிகள் இதற்காக தேர்வு செய்யப்பட்டன. மழை அளவு சில இடங்களில் அதிகரித்ததாக அதிகாரிகள் கூறினாலும் முழுமையான வெற்றி இல்லை என விஞ்ஞானிகள் பின்னர் குறிப்பிட்டனர். ஆனால் புரோஜெக்ட் வருணா இந்தியாவில் Cloud Seeding பற்றிய ஆராய்ச்சிக்கான வழியை திறந்தது. இதன் பின்னர் கர்நாடக், மகாராஷ்டிர, ஆந்திர பிரதேஷ் போன்ற மாநிலங்களும் இதே மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டன. இன்றைய டெல்லி Cloud Seeding முயற்சியும் அந்த ஆரம்ப பரிசோதனைகளின் தொடர்ச்சிதான் என சொல்லலாம். ஆனால் இந்த முறை எப்போதும் வெற்றியடைவதில்லை. சில விஞ்ஞானிகள் கூறுவதாவது, மழை இயற்கையாக பெய்யும் சுழற்சியில் இதனால் மாற்றம் ஏற்படலாம். மேலும் பயன்படுத்தப்படும் வேதிப்பொருட்கள் நீர்வளத்தை மாசுபடுத்தும் அபாயமும் உள்ளது என்று கூறுகின்றனர். மழையை உருவாக்க முயற்சிக்கும் மனிதன், இது ஒரு விஞ்ஞானம் மட்டும் அல்ல, ஒரு தேவை. வறட்சியால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கும் மாசால் மூச்சுமுட்டும் நகரங்களுக்கும் மழை என்பது உயிர். தமிழ்நாடு புரோஜெக்ட் வருணா மூலம் இதற்கான முதல் முயற்சியை தொடங்கியது. இப்போது டெல்லி அதையே மாசை குறைக்க ஒரு தீர்வாக பார்க்கிறது. ஆனால் மழையை உண்டாக்குவது என்பது இயற்கையுடன் இணைந்து செய்ய வேண்டிய ஒரு நுணுக்கமான முயற்சி. Cloud Seeding தற்காலிக நம்பிக்கையை அளிக்கலாம். ஆனால் நீண்ட காலத்தில் நம்மை காப்பாற்றப் போவது நம்முடைய சுற்றுச்சூழலை நாமே பாதுகாப்பதே. இயற்கை, விஞ்ஞானம் மற்றும் மனித முயற்சிகளின் கதைகளை தொடர்ந்து உங்களுக்காகச் சொல்லுகிறது த்ரீ சிக்ஸ்டி தாட்ஸ்.